வெள்ளத்தில் மூழ்கிய உளவு இயந்திரம், மாணவன் சடலமாக மீட்பு. அம்பாறை காரைதீவு பகுதியில் நேற்று உளவு இயந்திரம் வெள்ளத்தில் மூழ்கி ஆறு பேர் காணாமல் போன நிலையில் காணாமல் போன மாணவர்களில் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற உளவு இயந்திரம் காரைதீவு பஸ் நிலையம் அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உளவு இயந்திரத்தில் பதினோரு மாணவர்கள், சாரதி மற்றும் உதவியாளர் பயணம் செய்தனர். இதன்போது வெள்ளத்தில் சிக்கிய ஐந்து மாணவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டனர். இந்நிலையில் காணாமல் போன மாணவர்களில் ஒருவரின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஏனையவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கனமழை காரணமாக காரைதீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடி பள்ளியில் நேற்று உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடிபட்டு சென்றதில் காணாமல் போனவர்களில் மற்றுமொரு மாணவன் சற்று முன்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மத்ரஸா பாடசாலை முடிந்து மாணவர்களும் உளவு இயந்திர சாரதி மற்றும் உதவியாளரும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கியுள்ளது. இதனையடுத்து தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. என்றும் இல்லாதவாறு முல்லைத்தீவு கடல் கொந்தளிப்பு. முல்லைத்தீவு கடல் என்றும் இல்லாதவாறு கொந்தளிப்பாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியான மழை பெய்து வருகிறது. அதேவேளை கிழக்கில் இருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது புயலாக மாறி வடக்கை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பொக்கானை, புதுமத்தாளன், முள்ளிவாய்க்கால், முல்லைத்தீவு கடல் பரப்புகள் என்றுமில்லாதவாறு கடும் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. இந்நிலையில் மீனவர்கள் கடலுக்குள் செல்லாமல் பாதுகாப்பான இடங்களை நோக்கி சென்றுள்ளனர். ஜனாதிபதி அனுரவின் அனுமதி. போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தமிழ் மக்கள் நினைவுகூர எவ்வித தடைகளையும் அரசு ஏற்படுத்தாது என்றும் தடைகளை ஏற்படுத்த அரசுக்கு அனுமதியும் இல்லை என்றும் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான புதிய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஈழத் தமிழர்களின் விடுதலைக்காக மாவீரர்களை நினைவேந்தி அஞ்சலி செலுத்தும் மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதியாகும். இந்நிலையில் நாட்டில் சீரற்ற காலநிலையிலும் மாவீரர்களை இன்று உணர்வெழுச்சியுடன் நினைவேந்த தமிழர் தாயகம் தயார் நிலையில் உள்ளது. வடக்கு கிழக்கில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்கள் நினைவேந்தப்பட உள்ளனர். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள், விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்கள் சிவப்பு, மஞ்சள் வர்ண கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு நினைவேந்தலுக்கு தயார் நிலையில் உள்ளன. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறப்பு. மத்திய மலைநாட்டில் பெய்து வரும் அடிமழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் வெகுவாக அதிகரித்து வருகின்ற நிலையில் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நேற்று வரை இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் நீர்மட்டம் அதிகரித்ததால் இன்று அதிகாலை மேலும் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டது. இதனால் சென்ட் கிளேயர் நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதுடன் மேல் கொத்மலை ஆனைக்கட்டுக்கு கீழ் ஆற்றுப்பகுதியை பயன்படுத்துபவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது.
கொலை சந்தேக நபர்களை தேடுகிறது போலீஸ். தம்பதி ஒன்று வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் திகதி வெல்ஹென் கொட பிரதேசத்திலுள்ள வீடொன்றில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த புகைப்படத்தில் உள்ள சந்தேக நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு ஐந்து இரண்டு, பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து எட்டு மூன்று ஏழு ஆறு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு ஆறு ஐந்து என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. களனி கங்கையின் நடுப்பகுதி மற்றும் கீழ்ப்பகுதிகளில் கணிசமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களனி கங்கை மற்றும் கலாஓயா ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு வெள்ள நிலை ஏற்படும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக கூறப்படுகிறது. கலாஓயா பள்ளத்தாக்கின் மேல் மற்றும் மத்திய பகுதிகளில் சில பகுதிகளில் இதுவரை கணிசமான மழை பெய்துள்ளது.